இந்த kanni rasi அன்பர்கள் கொஞ்சம் ஒரு ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய நேரமும் கூட இந்த காலகட்டத்துல முடியல. நம்ம எதற்காக வாழ்றோம், நம்ம எதனால இப்படி இருந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு ஒரு பக்கம் kanni rasi அன்பர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கை நிர்ணயிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில போயிட்டு இருக்கு. சட்ட சிக்கல்ல எல்லாம் இவர்கள் அதிகமாக மாட்டிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும் இந்த kanni rasi அன்பர்கள். நீங்க செய்ய வேண்டிய வேலை உங்களுடைய எப்போதுமே நீங்க விடாமுயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க, அதே விடாமுயற்சியை செஞ்சுக்கிட்டே இருங்க. குடும்பத்துல மகிழ்ச்சின்றதே இல்லைங்க உங்களுக்கு kanni rasi அன்பர்களுக்கு. தொலைச்சிட்டு வாழ்க்கையை தொலைச்சிட்டேன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜ்ல இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த kanni rasi அன்பர். உங்களுக்கு திரும்ப சேரக்கூடிய ஒரு நேரம் வரப்போகுது. அதே சமயத்துல மறுமணம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண்கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நாம சிறப்பு பதிவு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில kanni rasi அன்பர்களுக்கு அங்காரகன் ஆட்சி பெறக்கூடிய நாட்கள்ல கிடைக்கக்கூடிய பலன்களை பத்தி நம்ம இன்னைக்கு தெளிவா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நீங்க இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த தகவல்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். ஒவ்வொரு பதிவுலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கு உண்டான முக்கியமான தெய்வ வழிபாடு, அடுத்து உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு கிரகங்களும் பெயர்ச்சி ஆகும் போது என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுதுன்றத நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் தெளிவா சொல்லியிருப்போம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுபோக உங்களுக்கு இந்த பதிவு, நான் இப்ப சொல்லக்கூடிய பதிவு ரொம்ப பிடிச்சிருந்தது, உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்திருக்கு, எங்களுக்கு மாற்றங்கள் வருமா அப்படின்னு கேட்கணும் விருப்பப்படுறவங்க ஒரு லைக் பட்டனை அனு ப்ரெஸ் பண்ணுங்க. உங்களோ நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக் பட்டனுக்கும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஊக்குவிப்பா இருக்கும். நம்ம சொல்ற அந்த பலன்கள் வந்து எல்லாம் மக்களை மக்களை சென்றடையுது. அடுத்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு அந்த கா கோச்சார நிலவரப்படி நம்ம பலன்கள் சொல்லிக்கிட்டே வரும்போது மிகப்பெரிய மாற்றத்தை நம்ம தர முடியும் அப்படின்ற ஒரு ஊக்குவிப்பாக தான் நீங்க அந்த லைக்ஸ் பட்டனை எனக்கு கொடுக்குறீங்க. நன்றி மக்களே. உங்களுக்காக இந்த kanni rasi அன்பர்களுக்கு அங்காரகன் சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி மே மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேஷ ராசியில அந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று வரார். ஆட்சி பெறும்போது மிகப்பெரிய உயரிய நிலையை கொடுக்க போறாருன்னு தான் சொல்லணும் எல்லா ராசி அன்பர்களுக்கும். இந்த kanni rasi அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல பயிற்சி ஆகிறார். இந்த kanni rasi அன்பர்கள் கொஞ்சம் ஒரு ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய நேரமும் கூட இந்த காலகட்டத்துல kanni rasi அன்பர்களுக்கு. kanni rasi அன்பர்களுக்கு அந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும்போது இந்த காலகட்டம் ஒரு சிறப்பு வாய்ந்தது. ஏன் அந்த மாதிரியான ஒரு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த தமிழ் வருடத்துல குரோதி வருடத்துல இந்த ஆண்டுல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தான் அரசனாக கூடியவர். அரசனே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்சி செய்கின்ற நேரம் இப்போ இந்த நாற்பத்தைந்து நாட்கள் ஜூலை பனிரெண்டு வரை இந்த மேஷ ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கிறார். இப்படி இருக்கும்போது அந்த அரசனே ஆட்சி பெறும்போது அந்த மக்கள் எல்லோருமே நன்மையை பெறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகும் போது. இந்த kanni rasi அன்பர்களுக்கு ஒரு பக்கம் ஒரு விதமான ஒரு வாழ்க்கை போயிட்டு இருக்கு. அவங்களாலேயே அதை ச நிர்ணயிக்க முடியல. நம்ம எதற்காக வாழ்றோம், நம்ம எதனால இப்படி இருந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு ஒரு பக்கம் kanni rasi அன்பர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கை நிர்ணயிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா kanni rasi அன்பர்கள் மிக அதிகமான ஒரு லாபத்தோடு ஒரு மகிழ்ச்சியோடு, அடுத்து பாத்தீங்கன்னா யாருக்கு க பணம் சேரணுமோ அவர்களுக்கு தான் போய் சேருது, எங்களை மாதிரியான ஆட்களுக்கு யாருக்குமே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு பணம் சேருகிற இடத்துலயே பணம் சேர்ந்துட்டு இருக்கு, எங்களுக்கும் வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிக்கிற சொல்லிட்டு இருக்கிற அன்பர்களுக்கும் இந்த sevvai peyarchi ஒரு முக்கியமான ஒரு தகவலாக தான் இருக்க போது. கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. kanni rasi அன்பர்களுக்கு ராசியிலேயே அந்த கேது பகவான் இருக்கிறதுனால கிட்டத்தட்ட ஒன்றரை வருடங்களாக மிகுந்த மன உளைச்சலில் இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லோருக்குமே பாத்தீங்கன்னா தொழில்ல சிக்கல், நஷ்டங்கள், அடுத்து அந்த தொழிலை இனிமே நம்ம நடத்த முடியுமா, அந்த அளவுக்கு நம்ம தொழில்ல பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருவோமா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு இவர்களுக்கு தொழில்ல மிகப்பெரிய லாபங்கள் எதுவும் இல்லைன்னு தான் சொல்லணும். சில பேருக்கு லாபங்கள் அதிகமாக இருக்கு, ஆனாலும் அந்த தொழில் பாத்தீங்கன்னா அவர்களுக்கு கரெக்டான இடத்துல போய் ரீச் ஆக மாட்டேங்குது. என்ன லாபம் அதிகமாக இருந்தாலும் அவர்களுக்கு தேவையான இடத்திற்கு போய் கொண்டு சேர்க்க முடியாத ஒரு சட்ட சிக்கல்லாம் இவர்கள் அதிகமாக மாட்டிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும் இந்த kanni rasi அன்பர்கள். இந்த கடந்த ஒன்றரை வருடமாக இந்த அளவுக்கு இவர்கள் சட்ட சிக்கல்ல மாட்டினதே கிடையாது. அந்த அளவிற்கு இவர்கள் இந்த kanni rasi அன்பர்கள், ஏன்னா எப்போதுமே ஒரு ஜாலியாக இருக்கக்கூடியவர்கள் இந்த kanni rasi அன்பர்கள். உபயராசி அன்பர்கள்னு சொன்னோன்னே எந்த முடிவு எடுத்தாலும் தன்னை சார்ந்து எடுக்கக்கூடியவர்கள் இந்த kanni rasi அன்பர்கள். தனக்கு எப்படி இருக்கும், அது தனக்கு லாபமா இருக்குமா இல்ல தனக்கு தோல்வியா இருக்குமா அப்படின்னு நினைச்சு தனக்கு என்ன மாதிரி இருக்கும்னு நினைச்சுதான் இவர்கள் ஒரு சுயநலவாதியாக இருப்பார்களே தவிர, அடுத்து பாத்தீங்கன்னா இப்போ மற்றவர்கள் மீதும் அன்பாகவும் இருப்பார்கள். சுயநலத்திலையும் ஒரு பொதுநலம் இருக்கக்கூடியவர்கள் இந்த kanni rasi அன்பர்கள். அப்படிப்பட்ட ராசி அன்பர்கள் கடந்த ஒன்றரை வருடமாக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நான் சந்திச்சதே இல்லை இது வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில. நானும் பிசினஸ், ஏன்னா இவர்களுக்கு அறிவு நுணுக்கங்கள் நிறைய இருக்கும், திறமைசாலிகளாக இருப்பாங்க. ஆனாலும் சில இடத்துல இவர்கள் இந்த மாதிரி ஒரு மதிமயங்கிய நிலைன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த kanni rasi அன்பர்கள் கடந்த ஒன்றரை வருடங்களாக சில இடர்பாடுகளை சந்திச்சு வந்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும் இந்த kanni rasi அன்பர்களுக்கு. இப்போ இவர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் யாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இவர்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதியும் அடுத்த அஷ்டம ஸ்தானாதிபதியும் கூட அந்த செவ்வாய் பகவான். முயற்சியில ஒரு விடாப்பிடியா முயற்சி எடுக்கிறாங்கன்னா இது இந்த kanni rasi அன்பர்கள். அந்த அளவிற்கு இவர்களுக்கு தைரியம் இருக்கும். ஏன் அவர்களுக்கு அந்த முயற்சி ஸ்தானத்திற்குரியவர் அந்த செவ்வாய் பகவான். அவ்வளோ ஒரு தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும், எப்படி ஒரு ஃபீனிக்ஸ் பறவை வந்து தீக்குள்ள விழுந்தாலும் திரும்ப திரும்ப உயிர் பெற்று வருதோ அந்த மாதிரி தான் இவர்களுடைய வாழ்க்கையும் பாத்தீங்கன்னா எத்தனை வாட்டி அழிஞ்சாலும் திரும்ப திரும்ப எழுந்து நின்று தான் தன்னால சாதிக்க முடியும்னு நிற்கக்கூடியவர்கள் இந்த kanni rasi அன்பர்கள். உங்களுடைய தன்னம்பிக்கை நிறைவேறக்கூடிய காலமாக தான் இந்த நாற்பது நாட்கள் இருக்க போகுது. நாற்பத்தைந்து நாட்கள் கிட்டத்தட்ட சொல்லலாம். இந்த நாற்பத்தைந்து நாட்கள்ல நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு முயற்சி பாத்தீங்கன்னா உங்களுடைய முயற்சி மட்டுமே. நீங்க செய்ய வேண்டிய வேலை உங்களுடைய எப்போதுமே நீங்க விடாமுயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க, அதே விடாமுயற்சியை செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு இந்த காலகட்டத்துல திடீர் அதிர்ஷ்டங்கள், ஏன்னா அந்த அஷ்டமஸ்தானத்துல அவர் ஆட்சி பெற்று வராரு. அதுவும் இந்த குரோதி வருடத்துல அரசனாக கூடியவர் ஆட்சி பெறும்போது உங்களுக்கும் தசாபுத்தி நல்லா இருக்கும் போது அந்த அரசனாக கூடியவர் திடீர் அதிர்ஷ்டங்களை கொண்டு சேர்ப்பதற்கு ஒரு சிறந்த கிரகமாக தான் இருக்க போகிறார் இந்த kanni rasi அன்பர்களுக்கு. அங்கிருந்து செவ்வாய் பகவான் மேஷ ராசியிலிருந்து kanni rasi அன்பர்களுக்கு லாபஸ்தானத்தை பார்வையிடுகிறார். இது ஒரு முக்கியமான ஒரு இடம். kanni rasi அன்பர்களுக்கு கடந்த ஒரு ஆறு மாதமா பாத்தீங்கன்னா தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க, ஆனா லாபம் இல்லை. வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க, ஆனா வருமானம் இல்லை. கடன் நிறைய இருக்கு, அந்த கடனை அடைக்க முடியாம நீங்க சிரமப்படுறீங்க. அதே சமயத்துல குடும்பத்துல மகிழ்ச்சின்றதே இல்லைங்க உங்களுக்கு kanni rasi அன்பர்களுக்கு. அந்த அளவிற்கு ஒரு மகிழ்ச்சியை தொலைத்த நபராகவும், அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நிம்மதியை தேடும் நபராகவும் தான் இருக்கிறீங்களே தவிர உங்களுடைய வாழ்க்கை எங்க போச்சு அப்படின்னு ஒரு தொலைச்சிட்டு வாழ்க்கையை தொலைச்சிட்டேன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜ்ல இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த kanni rasi அன்பர்கள். அந்த அளவிற்கு இந்த kanni rasi அன்பர்களுடைய வாழ்க்கையில கடந்த ஆறு மாத காலமாக பாத்தீங்கன்னா ஒரு புயல் வந்து ஒரு சுனாமி வந்து எல்லாத்தையும் உங்க சுருட்டிட்டு போன அளவிற்கு இவர்களுடைய வாகனம், அடுத்து பாத்தீங்கன்னா இவர்களுடைய வீடு, இவர்களுடைய சொத்து, இது எல்லாமே அழியக்கூடிய அளவிற்கு இவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சேதங்கள் ஏற்பட்டிருக்குன்னு தான் சொல்லணும் வாழ்க்கையில. இது எல்லாமே நிவர்த்தியாகக்கூடிய ஒரு நேரமா தான் இந்த நாற்பத்தைந்து நாட்கள் இருக்க போகுது. எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார், ஆட்சி பெற்று இருக்கிறார். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஜூன் மாதத்துல ஒரு பனிரெண்டு நாட்கள் ஒரு அதிசயமான நாட்கள். எந்த மாதிரியான நாட்கள்? அந்த பனிரெண்டு நாட்கள் ஒரு விரைவா நடக்க போகுது உங்களுக்கு. அதாவது உங்களுடைய பாக்கியஸ்தானத்துல சூரியன், புதன், குரு, சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களும் சேர்ந்து ஒரே இடத்துல இருக்கும்போது மிக பெரிய அற்புதமான ஒரு வளர்ச்சியை கொடுப்பதற்கு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் இந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார் கடவுள். அதனால இந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்தினீங்கன்னா வேலையில இல்லாதவங்களுக்கு கூட வேலை உடனே உடனே கிடைப்பதற்கு ஒரு சிறந்த ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. கடந்த ஒரு ஆறு மாத காலமாக உங்களுக்கு வேலை இல்லை, நல்லா தெரியுது. வா என்ன பண்றது, அடுத்து நம்ம எப்படி இஎம்ஐ கட்ட போறோம்? ஏன்னா உங்களுடைய சேமிப்பாகப்பட்டது கரைஞ்சு போயாச்சு. ஒரு வருடத்திற்கு ஒரு சேமிப்பு வச்சிருந்தீங்க, இப்ப ஆறு மாத காலமாக அந்த வேலை இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த சேமிப்பு உங்களுக்கு கரைஞ்சு போயாச்சு. இனிமே நான் அடுத்து என்ன பண்ண போறேன், எனக்கு இந்த ஜூன் மாசம் வேலை கிடைச்சாதான் என்னுடைய லைஃபையே ரன் பண்ண முடியும், இல்லாட்டி என்னோட லைஃபை ரன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு வேலையில பாத்தீங்கன்னா மிக சிறந்த ஒரு கெடுபிடியில இருக்கிறீங்க. இந்த மாதிரியான ஒரு கெடுபிடியான டைம் உங்களுக்கு எப்போதுமே இருந்ததில்லை கன்னிராசி அன்பர்களுக்கு. ஏன்னா அவ்வளோ ஒரு நண்பர்களோட ச ஜாலியா மகிழ்ச்சியா சுற்றி திரிந்த உங்களுடைய வாழ்க்கையாகப்பட்டது ஒரு சோகத்தில் மூழ்கும் அளவிற்கு ஒரு ஒன்றரை வருடங்களாக மிகுந்த நெருக்கடியில சந்திச்சிட்டு இருக்கிற இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு திடீர் யோகங்களும் திடீர் அதிர்ஷ்டங்களும் அதிகமான ஒரு பண வரவுகளும் ஏற்படக்கூடிய ஒரு சிறந்த நாட்களாக தான் இந்த நாற்பத்தைந்து நாட்கள் இருக்க போகுது. கன்னிராசி அன்பர்களே, எந்த ஒரு வாய்ப்பையுமே நழுவ விட்டுறாதீங்க. இப்ப வரக்கூடிய ஒவ்வொரு வாய்ப்பையும் பாத்தீங்கன்னா பயன்படுத்தணும். தொழிலா இருந்தாலும் சரி, எங்கேயோ இருந்து ஆர்டர் வரும் உங்களுக்கு ஆன்லைன்ல. ஆனா அந்த ஆன்லைன்ல வரக்கூடிய ஆர்டரை பயன்படுத்தி நீங்க எப்படியாவது அந்த மெட்டீரியலை ரீச் பண்ணிட்டீங்கன்னா அதனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆர்டர்கள் பாத்தீங்கன்னா வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்துல அந்த செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். குடும்பத்துல ஏற்கனவே பிரிஞ்சு டைவர்ஸ் ஆன தம்பதியர்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு திரும்ப சேரக்கூடிய ஒரு நேரம் வரப்போகுது. அதே சமயத்துல மறுமணம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இருக்கும். என்னதான் இருந்தாலும் எங்களுக்கு அந்த பழைய ஃபேமிலி மாதிரி வருமா, நான் திரும்ப மறுமணம் செஞ்சுக்கிறது என்னுடைய ஜாதகத்துல ஒத்து வருமா, ஏன்னா ஏற்கனவே எனக்கு குடும்பஸ்தானம் சரியா இல்லை. ஏன்னா இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்ப குடும்பஸ்தானத்துல நிறைய ஒரு தோஷங்கள் இருக்கின்ற ஜாதகமா தான் இருக்கு எல்லாருக்குமே. அப்படி இருக்கும்போது நான் மறுமணம் செய்வதற்கு ஒரு தகுதியான ஆளா இருப்பனா அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பா உங்க ஜாதகத்தை நீங்க ஆய்வு செய்துக்கிறது பெட்டர். ஏன்னா இன்னொரு ஃபேமிலின்னு வரும்போது அதுலயும் இதே மாதிரியான ஒரு பிரச்சனைகள் இருந்ததுன்னா மிகப்பெரிய ஒரு மன வருத்தத்தை சந்திக்கின்ற நேரமாக தான் இருக்கும். அதனால உங்களுடைய மறுமணம் செய்பவர்களுக்கு மட்டும் திரும்பவும் நீங்க ஒரு வாட்டி ஒரு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு கருத்து கிடைக்கும். அடுத்து இந்த kanni rasi அன்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கிறவங்க, முக்கியமா வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு அங்க உங்களுக்கு ஒரு பிளேஸ் சேஞ்ச் ஆகக்கூடிய நேரம், இடமாற்றம் ஏற்படக்கூடிய நேரம். அந்த இடமாற்றத்தை கரெக்டா நீங்க சூஸ் பண்ணணும். இங்க இருக்கிறேன் நான் யூஎஸ்ல இருக்கிறேன், எனக்கு யூகேல ஆஃபர் கிடைச்சிருக்கு, இல்ல யூஎஸ்லயே எனக்கு வேறொரு இடத்துல ஆஃபர் கிடைச்சிருக்கு, நான் போகலாமா இந்த காலகட்டத்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தாராளமா போகலாம். ஏன்னா அஷ்டம இடத்துல இருந்து உங்களுக்கு செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால தாராளமா போகலாம். உங்களுடைய ஜாதகத்தையும் நீங்க ஒரு வாட்டி ஆய்வு செய்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அதனுடைய முயற்சியை நீங்க தாராளமா எடுத்தீங்கன்னா வெற்றியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அது மாதிரி வெளிநாட்டுல இருக்கிறவங்க நீங்க செய்யக்கூடிய செயல்கள்ல ஒரு மாற்றத்தை சந்திக்கணும்னா கண்டிப்பா ஒரு முன்னெச்சரிக்கையோட செய்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சியை அங்க நிலை நின்று நிலைத்து இருந்து ஒரு வருமானத்தை பார்ப்பதற்கு ஒரு சிறந்த ஒரு நாட்களாக தான் இருக்க போது இந்த நாற்பத்தைந்து நாட்கள். இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கிற பலன்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா கோச்சார நிலவரப்படி நம்ம சொல்றோம் பலன்கள். இது அவங்கவுங்க ஜாதகப்படியும் தசாபுத்திப்படியும் ஒரு வேற மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கு நீங்க வெளியூர்ல இருக்கிறீங்க, வெளிநாட்டுல இருக்கிறீங்கன்னா அந்த வெளிநாட்டுலயே உங்களுக்கு அதே இடத்துலயே நல்ல வாய்ப்பு வரக்கூடும். ஒரு ப்ரமோஷனோ இல்ல பதவி உயர்வோ வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கலாம். இல்ல பாத்தீங்கன்னா அங்கேயே நீங்க தொழில் செய்யக்கூடிய தகுதியை பெறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கலாம். இப்படி உங்களுக்கு அதனுடைய பலன்கள் ஒரு சின்ன சின்ன ஒரு மாறுதலுக்கு உள்ளாகும். அதை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.